தமிழ் அரசு கட்சியின் அரசியல் குழுவில் திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரல் உளவாளிகள் ஊடுருவல். shanakiyanmp உட்பட பலர் மீது முன்னாள் எம்பி சிவமோகன் காட்டம். யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதரை சந்தித்த வேலணை பிரதேச சபை தவிசாளர். மீண்டும் திறக்கப்படும் மன்னாரில் யுத்த கால பகுதியில் மூடப்பட்ட வீதி. எந்த ஒரு ஜனாதிபதியும் எங்களை பார்க்க வந்ததில்லை. அனுரவை கண்டு நெகிழ்ச்சியடைந்த தாய். ரணிலுக்கு எதிரான நடவடிக்கை நிச்சயம். திலீப பீரிஸ் நீதிமன்றத்தில் சபதம். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் கம்மன்பில கிளப்பியுள்ள புதிய சர்ச்சை. புதிய பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் என்ன ஆழம் விசேட கோரிக்கை. ஆர்ப்பாட்டங்கள் ஜனாதிபதிக்கு எதிராக பிரதமரினால் மேற்கொள்ளப்படும் தூண்டுதலாகும். ஜகத் விதான. தமிழரசு கட்சியின் இறுதி பொதுக்குழு கூட்டப்பட்ட போது shanakiyanmp எமது கட்சியிலேயே இல்லை. தற்போது திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரலின் கீழ் உள்ளவர்களின் கூட்டம் தமிழரசு கட்சியின் அரசியல் குழுவுக்குள் உள்நுழைக்கப்பட்டுள்ளார்கள் என தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் உள்ள அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த இலங்கை தமிழரசு கட்சி தான் அடையாளம் காட்டப்பட்ட தலைமை தாங்கி நடத்தக்கூடிய ஒரே ஒரு கட்சி. இன்று ஆயுத போராட்டம் எப்படி சூழ்ச்சிகளால் முறியடிக்கப்பட்டதோ அதே போல் நமது அரசியல் போராட்டமும் சூழ்ச்சிகளால் முறியடிப்பதற்கு இங்கு உள்ள இவர்கள் உளவாளிகளாக செயல்படுகிறார்களா என்றதுதான் என்னுடைய சந்தேகம். சாதாரணமாக உளவாளிகள் பணத்திற்காக கையகப்படுத்தப்படுவார்கள். சூழ்ச்சியை செய்பவர்கள் இந்த உளவாளிகளை பணத்தை கொடுத்து செய்வார்கள், பதவி ஆசையை கொடுத்து செய்வார்கள், அதிகார ஆசையை காட்டி செய்வார்கள். இங்கு நாங்கள் பார்த்தால் மேட்டிக்குடி வர்க்கத்தின் பாலை குடித்து வளர்ந்த ஒருவர், கொழும்பு அரசியல் மையத்தில் நிலை கொண்டிருந்த ஒருவர், நமது தேசியத்தை உடைப்பதற்காக இங்கு செயலாளராக, அதாவது அந்த செயல்பாட்டுக்கு செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரா என்ற சந்தேகம். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை யாழ்ப்பாணத்தில் இருந்து மாவை சேனாதிபதியுடன் செயல்பட்டு துரோகத்தனத்தால் ஒரு கிளண்டிய வயதிலும் அந்த தலைமை பதவிக்கு ஆசைப்பட்டு இலங்கை தமிழரசு கட்சியை இன்று நட்டாற்றில் விட்ட ஒருவர் இருக்கிறார்.
வன்னியை எடுத்துக்கொண்டால் தேசிய பட்டியல் ஆசை காட்டி ஒருவர் இந்த இவர்களின் குழுவில் உள்வாங்கப்பட்டு எமது தமிழரசு கட்சி வீழ்த்தப்பட்டிருக்கிறது. உண்மையாக அவரை பொறுத்தவரை அந்த தமிழரசு கட்சியை கௌரவமாக இன்னொருவரிடம் அந்த செயலாளர் பதவியை ஒப்படைத்திருந்தால் இந்த நிலைமை வந்திருக்காது. பதவிகள், இந்த கட்சி சம்பந்தப்பட்ட பதவிகள், அதுவும் முக்கியமான இலங்கை தமிழரசு கட்சியின் பதவிகள் வந்து கௌரவமாக காப்பாற்றப்பட வேண்டியது. அது எதையுமே இவர்கள் காப்பாற்றவில்லை. மட்டக்களப்பில் அனைவரும் பார்த்து கொண்டிருக்க கண்ணிலே மண்ணை தூவி கொழும்பு அரசியல் மையத்தில் இருந்து கொண்ட ஒருவர் தான் கடைசியாக மட்டக்களப்பில் அடையாளம் காணப்பட்டு உள்ளே இறக்கப்பட்டார். இவர் ராஜபக்சர்களின் கைப்பொம்மை. ராஜபக்சர்களை இன்று இந்த அரசு, இந்த NDP, இந்த JP அரசு கூட இன்று வரை கைது செய்யவில்லை. ஏன்? ராஜபக்சர்களின் நிகழ்ச்சி நிகழ்தான் இன்றைய இந்த விடுதலை போராட்டத்தை முற்று முழுதாக ஈழத்தமிழர்களின் விடுதலை போராட்டத்தை மழுங்கடிக்க செய்வதற்காக இறக்கப்பட்ட ஒரு குழு. அவர்களின் குழு தான் இன்று அவரை இறக்கி இருக்கிறது மட்டக்களப்பிலே. மிகவும் சூட்சகமாக இவர்களால் ஒருவரை ஒருவர் சாட்டி உள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். மாவை சேனாதிராஜா என்பவரை ஏமாற்றி தலைமைக்கு அந்த மட்டக்களப்பு பொறுப்பை எடுத்துக்கொண்டவர் அவரே கேட்கிறார், மாவை சேனாதிராஜாவை உங்களுக்கு தலைமையில் இருக்க தகுதி இல்லை ஐயா, அதுவும் வந்த ஒரு சில நாட்கள், ஒரு சில வருடங்கள். எனவே இவை என்ன நிகழ்ச்சி நிழல் என்று அரசியல் ரீதியான ஸ்ரீதரன் விடயத்தை எடுத்துக்கொண்டால் அரசியல் ரீதியான முடிவுகளை எடுக்கப்பட வேண்டிய ஒரே ஒரு இடம் நமது யாப் அடிப்படையில் பொதுக்குழு. இன்று அந்த பொதுக்குழு நீதிமன்றத்தில் முடக்கப்பட்டிருக்கின்றது, திட்டமிட்டு முடக்கப்பட்டிருக்கின்றது, இதே குழுவால் முடக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் நான் சொல்வதில் என்ன தவறு? இவர்கள் உளவாளிகள் தான். இந்த உளவாளிகளின் கைகளுக்கு சென்று ஒட்டுமொத்தமாக இன்று அந்த கட்சி முடக்கப்பட்டிருக்கின்றது. எனவே சரி, ஸ்ரீதரன் போன்றவர்கள் இந்த விடயத்தை கையாள வேண்டியது பொதுக்குழு தவறினால் அடுத்ததாக மத்திய குழு செய்ய வேண்டியது. இன்று அதை கூட மத்திய குழுக்கு கொண்டு செல்லவில்லை. பாராளுமன்ற குழு தலைமை பதவி என்பது சாதாரணமாக பாராளுமன்றத்துக்கு அந்த வருடம் தெரிவு செய்யப்பட்டவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி பாராளுமன்றத்தில் தான் இந்த தீர்மானம் எடுக்கப்படும்.
ஆனால் ஸ்ரீதரனின் விடயத்தில் அந்த முடிவு எடுக்கப்பட்டது எங்கே என்று சொன்னால் இவர்களின் அரசியல் குழுவில். அரசியல் குழுவுக்கு எந்தவித அதிகாரமும் இல்லை. எனவே இது பின்புலத்தில் நன்கு திட்டமிட்டு ஸ்ரீதரன் உட்பட அனைவரும் ஏமாற்றப்பட்டு எடுக்கப்பட்டிருக்கின்றது. என்று அவர்கள் கூறும் காரணம், ஸ்ரீதரனை இதில் நியமித்தது அரசியல் குழு, எனவே நாங்கள் அதை விலகிக் கொள்கிறோம். உண்மை அது அல்ல. பாராளுமன்றத்தில் இருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தீர்மானம் எடுத்தால் கூட அங்கு 5 பேர் ஸ்ரீதரனை ஆதரித்து இன்று கடிதம் எழுதியிருக்கிறார்கள் நினைக்கிறேன். ஆனால் அதையும் மீறி, அப்படியொரு இதையும் மீறி இவர்கள் இந்த தீர்மானத்தை எடுத்ததுதான் தவறு. ஸ்ரீதரன் தவறாக இருக்கலாம், ஆனால் அதில் யாரை போடுவது அல்லது ஸ்ரீதரன் என்ன பிழை விட்டார் என்று கேட்பது கதைப்பது அனைத்துமே பாராளுமன்ற குழு செய்ய வேண்டிய விடயம். அது இந்த அரசியல் குழு எடுக்க வேண்டிய விடயம் அல்ல. இவர்களுக்கு தெரியும், மத்திய குழுவுக்கு கொண்டு சென்றால் கூட ரகசிய வாக்கெடுப்புக்கு போனால் சில சமயம் தோற்று விடுவோமோ என்ற பயம். அவர்களில் 10-18 பேர் தான் இருந்தார்கள். ஆனால் 41 பேர் ஒட்டுமொத்த மத்திய குழு உறுப்பினர்கள். எனவே அங்கு அரைக்கரை இருக்கின்றது. அங்கே சில நியாயவாதிகள் இந்த 19 பேரும் தங்களது நியாயங்களை புரிந்து கொண்டு மாற வேண்டும். அப்படி வந்தால் கூட நிச்சயமாக இந்த தீர்மானம் தவறான ஒரு தீர்மானமாகத்தான் இது இருக்கின்றது. இப்போ அதில் ஒருவர் கூறுறார், அந்த குழுவில் இருந்தாலும் ஒருவர் ஊடகத்துக்கு சொல்றார், நாங்கள் ஏற்கனவே தீர்மானம் எடுத்து விட்டோம் இவரை நீக்குவது என்று. மற்றவர் கூறுறார், தலைவர் கூறுகிறார் இல்லை, பதில் தலைவர் அவர் கூறுகிறார் இல்லை இல்லை நாங்கள் கதைத்த நாங்கள் இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை. அப்போ அவர்களுக்கு ஏன் அங்கே முரண்பாடுகள் தெரிகிறது? முரண்பாடுகள் அல்ல, தீர்மானங்களை அவர்கள் ஒழுங்காக எடுப்பதில்லை. சாதாரணமாக ஒரு கோயில் கூட்டமாக இருக்கட்டும், ஒரு நிர்வாக கூட்டமாக இருக்கட்டும், ஒரு கிராமிய கூட்டமாக இருக்கட்டும், ஒரு சாதாரண நடைமுறை உண்டு. ஒரு நிகழ்ச்சி நிரல் அனுப்பப்படும். அந்த நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் தான் அந்த கூட்டம் நடைபெற வேண்டும். அதற்குத்தான் அதிகாரம் உண்டு. அந்த நிகழ்ச்சி நிரலில் இல்லாத விடயங்கள் ஏனைய விடயங்களில் பரிசீலிக்கப்படலாம். ஆனால் மீண்டும் தீர்மானம் எடுப்பதை ஏனைய விடயங்களில் தீர்மானம் எடுப்பதில்லை, ஒரு காலம் எடுக்கக்கூடாது. ஏனைய விடயங்களில் உள்வாங்கப்பட்ட விடயம் எப்படி செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அடுத்த கூட்டத்தில் நிகழ்ச்சி நிரல் உள்வாங்கப்படுவதாக தீர்மானிக்கப்பட்டு அடுத்த கூட்டத்தில் அது தீர்மானிக்கப்படும். இங்கே இதைத்தான் சொல்றது சுமோ மந்திரம். அதாவது இந்த சுமோ மந்திரம் தான் இன்றைக்கு இந்த தமிழரசு கட்சியை ஒட்டுமொத்தமாக உருக்குலைத்தது. நான் அதானே சொல்லிவிட்டேன், இது உளவாளிகளின் ஊடுருவல், திட்டமிட்ட ஒரு நிகழ்ச்சி நிரலின் கீழ் ஒரு உளவாளிகள் கூட்டம் உள்நுழைக்கப்பட்டிருக்கின்றது. பதவி ஆசையில் ஒருத்தர், கேவலங்கட்ட தேசிய பட்டியலில் ஒருத்தர், இன்னொரு ஆள் பெட்டி வாங்கி எல்லாரும் உள்வாங்கி உள்ளுக்க வந்து இன்றைக்கு இந்த கட்சியை ஒரு கிளர்ச்சி பண்ணி நிற்கணும். உங்களுக்கு துணிவிருந்தால் இந்த மக்களுக்கு முன்னால் பொதுக்குழுவை கூட்டுங்கள். நீங்களே தலைவர்களாக வர முடியுமா என்றால் பரீட்சித்து பாருங்கள்.
இப்போ வந்து தமிழரசு கட்சிக்குள்ளே வந்து ஒரு தலைமைத்துவத்துக்கான போட்டி தான் நடக்குதுன்றீங்களா, அல்லது என்ன பார்வையில் இந்த இப்போ நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனையை நீங்கள் உங்களுடைய பார்வையில் பார்க்குறீங்க?
என்னுடைய பார்வையிலே இது தலைமைத்துவத்துக்கான போட்டி அல்ல. மீண்டும் ஒரு தெரிவு வரும் பொழுது ஸ்ரீதரன் கூட தெரிவு செய்யப்படாமல் போகலாம். இது அதற்கான போட்டி அல்ல. இது தங்களை தாங்களே தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு குறுக்கு வழி. அதாவது இவர்களுக்கு நல்லாக தெரியும், இலங்கை தமிழரசு கட்சி என்று போட்டி போட்டால் இன்னொரு பொது தேர்தலில் ஒரே ஒருவர் தான் வரப்போகிறார் என்பது நல்லபடியாக தெரியும். அந்த ஒருவராக நான் இருக்க வேண்டும் என்றால் அங்கு சிறி இருக்கக்கூடாது.
நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் ஒழுங்குபடுத்தலில் யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதுவருக்கும் வேலணை பிரதேச சபை தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார் தலைமையிலான குழுவினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்றைய தினம் யாழ்ப்பாண இந்திய துணை தூதுவர் அலுவலகத்தில் இடம்பெற்றிருந்தது. குறித்த கலந்துரையாடலில் இந்திய இழுவைமடி மீனவர்களால் நைனாதீவு மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், நைனாதீவில் தற்சமயம் அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் சூரியகல மின் உற்பத்தி தொடர்பான விடயங்கள், அதனுடன் தொடர்புடைய அபிவிருத்திகள் மற்றும் வேலணை பிரதேசத்தின் எதிர்கால அபிவிருத்தி தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. இக்கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், வேலணை பிரதேச சபையின் தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார், வேலணை பிரதேச சபையின் உப தவிசாளர் கணபதி பிள்ளை வசந்தகுமாரன், வேலணை பிரதேச சபையின் உறுப்பினர்கள் செல்லப்பா பார்த்திபன், மங்களேஸ்வரன் கார்த்தீபன், நைனாதீவு கடற்றொழிலாளர் சங்க பிரதிநிதிகள் மற்றும் இந்திய துணை தூதரக அதிகாரிகள் போன்றோர் கலந்து கொண்டனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீதான விசாரணைகள் ஒரு மாதத்திற்குள் முடிக்கப்பட்டு நடவடிக்கைகள் தொடங்கப்படும் என்று சட்டமாதிபர் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்தார். கொழும்பு கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமார முன்னிலையில் குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே சட்டமாதிபர் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இதற்கிடையில் இந்த சம்பவத்தில் சந்தேக நபராக நீதிமன்றத்தில் முன்னிலையான முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவை எதிர்வரும் 11ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் நீதவான் உத்தரவிட்டார். வழக்கு தொடுப்பவர் சார்பில் முன்னிலையான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் நீதிமன்றத்தில் சாட்சியங்களை முன்வைத்து சந்தேக நபரான ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளாரா என்ற கேள்வி எழுப்பினார். அந்த நேரத்தில் ரணில் விக்ரமசிங்கவை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டத்தரணிகள் சந்தேக நபரான விக்ரமசிங்க கூண்டில் அமர்ந்திருப்பதாக கூறினர். நீதிமன்றத்தில் உரையாற்றிய திலீப பீரிஸ், ஒரு சந்தேக நபர் எப்படி அப்படி உட்கார முடியும், அதற்கு நீதிமன்றத்தின் அனுமதி பெறப்பட வேண்டும் என்றார். அந்த அறிக்கைக்கு பாதுகாப்பு வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அப்போது முறைப்பாட்டாளர் முன்வைத்த நிலைப்பாட்டை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நீதிமன்றத்தில் முன்னிலையாவதற்கு ஒரு முறையான நடைமுறை உள்ளது. அதன்படி மட்டுமே நடவடிக்கை எடுக்க முடியும் என்று நீதவான் கூறியுள்ளார். பின்னர் கூடுதல் திலீப பீரிஸ் மேலும் தகவல்களை வழங்கினார். இந்த சந்தேக நபருக்கு பிணை வழங்கப்பட்ட போது சந்தேக நபரின் சட்டத்தரணி ரணில் விக்ரமசிங்கவின் இதயத்தில் உள்ள தமனிகளில் அடைப்பு ஏற்பட்டதால் ரத்தம் ஒரு வளையத்தினுள் பாய்கிறது என்று கூறியிருந்தனர். அது சரி, அவரது அனைத்து வேலைகளிலும் சுழல்கள் உள்ளன. ஏனெனில் அவர் நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட பிறகு நேரடியாக கொழும்பு தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். தீவிர சிகிச்சை பிரிவில் தனது தோழர்களுடன் நேரத்தை செலவிடும் போது அவர் போரிஸ் ஜோன்சனின் புத்தகத்தை படித்தார். பின்னர் நீதிமன்றத்தின் கோரிக்கை இல்லாமல் தேசிய மருத்துவமனையின் மருத்துவ குழு நீதிமன்றத்தில் அறிக்கையை சமர்ப்பித்தது. அந்த அறிக்கையின் நகல்களை அரசு தரப்பு பெறவில்லை. இந்த சந்தேக நபர் வெளியேறவிருப்பதாக சட்டத்தரணிகள் தெரிவித்தனர். அதனால்தான் பிணை வழங்கப்பட்டது. இந்த சட்டத்தின் மூலம் இந்த சந்தேக நபர் சட்டவிரோதமாக தீவிர சிகிச்சை பிரிவில் தங்கி பொது சொத்தை தவறாக பயன்படுத்தியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறையைச் சேர்ந்த அனுபவம் வாய்ந்த அதிகாரிகள் குழு லண்டனுக்கு சென்று அங்குள்ள இலங்கை தூதரக அதிகாரிகளிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளது. இதன் கீழ் அப்போது இங்கிலாந்துக்கான இலங்கை தூதராக இருந்த சரோஜா சிறிசேன உட்பட 13 பேரிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளனர். அந்த அறிக்கைகள் அனைத்தும் இந்த பயணம் ஒரு தனிப்பட்ட விஜயம் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளன என்றார். இதன்போது நீதிபதி திலீப பீரிஸை நோக்கி, நீங்கள் சமர்ப்பித்த அறிக்கையில் 26 முடிவுகள் உள்ளன. அந்த குறிப்புகள் அனைத்தும் இது ஒரு தனிப்பட்ட வருகை என்பதையே குறிக்கின்றன. இந்த வருகையின் போது சந்தேக நபர் ஏதேனும் சிறிய அல்லது உத்தியபூர்வ கடமைகளை செய்தாரா என்று கேட்டார். இதற்கு பதிலளித்த திலீப பீரிஸ், இது ஒரு அதிகாரப்பூர்வ வருகையாக இருக்க வேண்டும் என்றால் பிரித்தானிய அரசின் தலையீடு இருக்க வேண்டும், அதிகாரப்பூர்வ அழைப்பு இருக்க வேண்டும். இந்த சந்தேக நபருக்கு வுல்ஹாம்டன் பல்கலைக்கழகத்திற்கு வருமாறு அழைப்பு விடுத்து ஒரு கடிதம் அனுப்பப்பட்டதாக பிரதிவாதி கூறியிருந்தார். இருப்பினும் தூதரக அதிகாரிகள் அறிக்கைகளை அளித்து அத்தகைய கடிதம் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்று கூறியுள்ளனர். அதன்படி இது ஒரு தனிப்பட்ட வருகை என்பது உண்மைகள் தெரிய வந்துள்ளன. இந்த பல்கலைக்கழகம் ஒரு தனியார் பல்கலைக்கழகம் என்று அவர் கூறினார். சந்தேக நபரான ரணில் விக்ரமசிங்க மீதான விசாரணை தற்போது 90% நிறைவடைந்துள்ளது. விசாரணை முடிவடைந்து சுமார் ஒரு மாதத்திலேயே நடவடிக்கைகள் தொடங்கப்படும். இந்த வழக்கை உயர் நீதிமன்றத்திற்கு பதிலாக 3 பேர் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு முன் தாக்கல் செய்யுமாறு சட்டம் அதிபருக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது என்றார். அப்போது சந்தேக நபர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி குணரத்ன வன்னிநாயக்க 3 பேர் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு முன் வழக்கு தாக்கல் செய்வது குறித்து சட்டமா அதிபர் முடிவு செய்ய வேண்டும் என்றும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் அந்த முடிவை எடுக்க முடியாது என்றும் கூறினார். இதற்கு பதிலளித்த திலீப பீரிஸ் இன்று நீதிமன்றத்தின் முன் சட்டம் அதிபரின் கருத்தை முன்வைப்பதாக கூறினார். இதற்கு பதிலளித்த நீதவான் கூடுதல் விசாரணையில் ஜெனரல் முன்வைத்த உண்மைகளை சட்டம் அதிபரின் கருத்தாக தனது நீதிமன்றமும் ஏற்றுக்கொள்வதாகவும் கூறினார். அதன் பின்னர் சந்தேக நபரான ரணில் விக்ரமசிங்கவின் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி திலக் மாரப்பன சாட்சியங்களை முன்வைத்தார். முறைப்பாட்டில் முன்வைக்கப்பட்டுள்ள 90% உண்மைகள் எனது கட்சிக்காரருக்கு பொருத்தமானதல்ல. இந்த சந்தேக நபருக்கு வந்த அழைப்பிதழ் அடங்கிய கடிதம் போலியான கடிதம் என்று முறைப்பாட்டில் முன்னர் கூறப்பட்டிருந்தது. கடிதம் போலியானதா இல்லையா என்பதை தீர்மானிக்க சம்பந்தப்பட்ட பல்கலைக்கழக அதிகாரிகளிடமிருந்து ஒரு அறிக்கையை பெற வேண்டும். அத்தகைய அறிக்கையை பெறாமல் அதன் உண்மையை அல்லது பொய்யை கூற முடியாது.
ஏனெனில் பல்கலைக்கழக அதிகாரிகளிடமிருந்து அறிக்கைகள் எடுக்கப்பட்டால் இது ஒரு உண்மையான ஆவணம் என்பது தெளிவாக தெரியவரும். தூதரக அதிகாரிகளிடமிருந்து அறிக்கைகளை எடுப்பதன் மூலம் மட்டுமே இந்த ஆவணத்தின் நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்த முடியாது என்று ஜனாதிபதி சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இது தொடர்பில் சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் இந்த விஷயத்தை மேலும் விளக்கினார். முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏகநாயக்க இந்த வழக்கில் இரண்டாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ளார். இந்த நபர் சட்டத்தை தவிர்ப்பதில் திறமையான அனுபவம் வாய்ந்த குற்றவாளி. ரணில் விக்ரமசிங்கவின் இந்த வருகை ஆரம்பத்தில் தனிப்பட்ட வருகையாக கடிதங்களில் குறிப்பிடப்பட்டிருந்தது. பின்னர் அந்த கடிதங்களில் இருந்து தனியார் என்ற வார்த்தையை நீக்கி அதிகாரப்பூர்வ என்ற வார்த்தையை சேர்த்தவர் இந்த நபர்தான். இவர் நீதிமன்றங்களை தவிர்த்து வரும் ஒரு நபர். அவர் தொடர்பாக விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். எனவே அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் நீதிமன்றத்தை கோரினார். இதற்கு பதிலளித்த சந்தேக நபர் சமன் ஏகநாயக்க சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி கலிங்க இந்ததிச நீதிமன்றத்தின் முன் சாட்சியங்களை முன்வைத்து கட்சிக்காரர் நீதிமன்றத்தை தவிர்த்து வந்த நபர் அல்ல. அவர் எந்த வகையான பொது நிதியையும் தவறாக பயன்படுத்தவில்லை. இதன் மூலம் அவருக்கு எந்த லாபமும் கிடைக்கவில்லை. அவர் நீதிமன்றத்திற்கு வந்து ஆஜராகியுள்ளார் என்று கூறினார். எனவே அவரை பிணையில் செல்ல அனுமதிக்க ஜனாதிபதி சட்டத்தரணி கோரிக்கை விடுத்தார். அனைத்து தரப்பினரும் முன்வைத்த உண்மைகளை பரிசீலித்த பின்னர் நீதிபதி தனது உத்தரவை அறிவித்தார். ஒன்றை தவிர முன்வைக்கப்பட்ட அனைத்து உண்மைகளிலிருந்தும் இந்த சந்தேக நபர் மேற்கொண்ட பயணம் ஒரு தனிப்பட்ட பயணம் என்று தெரிகிறது. இது தொடர்பாக நீதிமன்றம் திருப்தி அடைந்துள்ளது. இருப்பினும் நீதிமன்றம் முன்னர் பிறப்பித்த ஒரு உத்தரவு இன்னும் முடிக்கப்படவில்லை. ரணில் விக்ரமசிங்கே பெற்றதாக கூறப்படும் அழைப்பு கடிதம் குறித்து சம்பந்தப்பட்ட பல்கலைக்கழகத்திடமிருந்து அறிக்கைகள் பெறப்படவில்லை. எனவே அந்த அறிக்கைகள் விரைவாக பெறுங்கள். அதற்காக பிரித்தானியா செல்ல வேண்டிய அவசியமில்லை. அதை இணையதளத்தில் செய்ய முடியும் என்று கூறினார். பின்னர் நீதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஏப்ரல் 29ஆம் தேதி மீண்டும் முன்னிலையாக உத்தரவிட்டார். பின்னர் சந்தேக நபரான சமன் ஏக்கநாயக்கவின் பிணை மனுவை பரிசீலிக்கும் போது நீதிமன்றம் பொது சொத்து சட்டம் குறித்து கவனம் செலுத்தும். பொது சொத்து சட்டத்தின் கீழ் பிணை வழங்க அசாதாரண சூழ்நிலைகளை முன்வைக்க வேண்டும். இந்த சந்தேக நபரை ஒரு அரசு அதிகாரியின் தலைவராக குறிப்பிட வேண்டும். அப்படியானால் அவருக்கு கடுமையான பொறுப்புள்ளது. இருப்பினும் இந்த வழக்கு தொடர்பாக 16 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான தொகையை அங்கீகரிப்பதில் அவர் மிகுந்த கவனத்துடன் செயல்பட்டதாக தெரியவில்லை. அவரது நடவடிக்கைகளில் நேர்மையா அல்லது ஆய்வுகளோ இல்லை. சந்தேக நபர் ஜனாதிபதியின் செயலாளர் சொல்வதை மறந்துவிட்டு அவரை ஒரு சாதாரண குடிமகனாக கருதினால் இந்த நீதிமன்றம் எவ்வாறு செயல்படும்? நீதிமன்றம் அந்த விடயத்தில் மிகுந்த கவனம் செலுத்தும். சந்தேக நபர் சமன் ஏக்கநாயக்க நீதிமன்றத்தை தவிர்த்து வந்த ஒருவர் என்று முறைப்பாட்டில் கூறப்பட்டுள்ளது. நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனெனில் அவர் ஒரு சந்தர்ப்பத்தை தவிர மற்ற எல்லா சந்தர்ப்பங்களிலும் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். இருப்பினும் பிணை பெறுவதற்காக முன்வைக்கப்பட்ட உண்மைகளை அசாதாரண உண்மைகளாக நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நீதிபதி மேலும் கூறினார். அதன்படி அவரது பிணை மனு நிராகரிக்கப்படுவதாகவும் சந்தேக நபரை 11ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைப்பதாகவும் நீதிபதி தெரிவித்தார். இந்த நேரத்தில் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் சிறைச்சாலைக்குள் சந்தேக நபரான சமன் ஏக்கநாயக்கவிடம் வாக்குமூலம் பதிவு செய்ய அனுமதி கோரி நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்தார். இந்த கோரிக்கை ஏற்றுக்கொண்ட நீதவான் குற்றப்புலனாய்வுத்துறையினர் சமன் ஏக்கநாயக்கவிடம் நாளை வாக்குமூலம் பதிவு செய்ய அனுமதிக்குமாறு சிறைச்சாலை கண்காணிப்பாளருக்கு உத்தரவிட்டார். இந்த வழக்கு விசாரணையின் போது மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் மற்றும் பிரதிவாதி வழக்கறிஞர்கள் இடையே அவ்வப்போது சூடான வார்த்தைகள் பரிமாறப்பட்டுள்ளன. மேலும் நீதவான் உத்தரவில் விவாதங்கள் தீர்த்து வைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
Mannar நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் நீண்ட காலமாக மூடப்பட்டு மக்கள் பாவனையின்றி காணப்பட்ட வீதி மன்னார் நகரசபையால் செப்பனிடப்பட்டு மக்கள் பாவனைக்காக கையளிக்கப்பட உள்ளது. 1983 மற்றும் 1984ஆம் ஆண்டு காலப்பகுதி வரை மக்கள் பயன்பாட்டில் இருந்த குறித்த வீதியானது நீண்ட காலமாக மக்கள் பயன்பாடின்றி மூடப்பட்டு காணப்பட்டது. குறித்த வீதி மூடப்பட்ட காலப்பகுதியில் ராணுவ சோதனை சாவடி உட்பட பல்வேறு ராணுவ சோதனை மற்றும் பாஸ் வழங்கும் அலுவலகங்கள் அப்பகுதியில் செயல்பட்டு வந்தது. அதன் பின்னர் நீதிமன்ற கட்டுக்காவல் பொருட்கள் சேமிக்கப்பட்டு வந்ததோடு பயன்படுத்த முடியாமல் காணப்பட்ட நிலையில் குறித்த வீதி மற்றும் அதை சூழ உள்ள பகுதிகள் நகரசபையால் சுத்தம் செய்யப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்துவிடப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கம்பளை தொரகல பீகோக்கில் குடியிருப்பின் ஸ்ரீ போதிகாராம விகாரையில் நடைபெற்ற டித்வா சூறாவளியால் சேதமடைந்த மத தலங்களை புனரமைப்பதற்கான கட்டி எழுப்புவோம் ஒன்றிணைந்த உறுதியுடன் தேசிய வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வில் ஜனாதிபதி கலந்து கொண்டுள்ளார். குறித்த நிகழ்வானது நேற்று முன்தினம் இடம்பெற்றது. இறுதியாக தைப்பொங்கல் நிகழ்விற்காக வடக்கிற்கு சென்று ஆற்றிய உரை பேசுபொருளாக உள்ள நிலையில் இங்கு மலையக மக்களிற்காக பேசிய உரையும் தற்போது பேசுபொருளாகியுள்ளது. இந்த நிலையில் குறித்த நிகழ்வில் பங்கேற்ற பெண்ணொருவர் எந்த ஒரு ஜனாதிபதியும் எங்களை பார்க்க வந்ததில்லை என்று கையெடுத்து கும்பிட்டுள்ளார். திருகோணமலை போதிராஜ விகாரையில் புத்தர் சிலை தொடர்பான வழக்கில் பௌத்த பிக்குகளுக்கு எதிராக போலீசாரால் தாக்கல் செய்துள்ள குற்றப்பத்திரிகை சர்ச்சைக்குரியது என முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்திற்கு சென்றிருந்தவர் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில் வழக்கின் குற்றவாளிகளுக்கு போலீசாரால் தாக்கல் செய்யப்பட்டிருந்த குற்றப்பத்திரிகையில் போலீசாரை பிக்குகள் தாக்கியதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. போலீசார் பிக்குகளை தாக்கியதை முழு நாடுமே பார்த்தது. ஆனால் அநீதியாக அசாதாரணமாக பல குற்றச்சாட்டுகளை சுமத்தியிருந்ததால் அனைத்து குற்றவாளிகளும் தாங்கள் நிரபராதிகள் என தெரிவித்துள்ளனர். இந்த நாட்டில் மதங்களுக்கிடையில் பிரச்சனையை ஏற்படுத்தும் விதத்திலேயே போலீசார் செயற்படுகின்றனர். கத்தோலிக்க மதகுரு ஒருவர் போலீசாரால் தாக்கப்பட்டதாக செய்த முறைப்பாட்டில் 6 போலீசார்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் பௌத்த பிக்குகள் செய்த முறைப்பாட்டுக்கு எவ்வித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். அனுர அரசு கொண்டு வந்துள்ள பயங்கரவாதத்திலிருந்து அரசை காப்பாற்றக்கூடிய சட்டம் எந்தவித திருத்தமுமின்றி நீக்கப்பட வேண்டும் என மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்க சமாசத்தின் செயலாளர் என் ஆலம் கோரிக்கை விடுத்துள்ளார். மன்னார் நேசக்கரம் பிரஜைகள் குழுவின் பெண்கள் அமைப்பு ஏற்பாடு செய்த ஊடக சந்திப்பில் இன்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கிவிட்டு அதுக்கு பதிலாக கொண்டு வர இருப்பதாக கூறப்பட்டாலும் இது 2ஆம் மாதம் அல்லது 3ஆம் மாதம் அளவிலே நாடாளுமன்றத்தை கொண்டு வந்து நிறைவேற்றுவதற்கு இருக்கின்றார்கள். எனவே இந்த சட்டம் ஒட்டுமொத்தமாக இலங்கை வாழ் மக்கள் அனைவருக்கும் இது பொருத்தமற்றது. எனவே பயங்கரவாத தடை சட்டத்தை எவ்வாறு நாங்கள் நீக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தோமோ அதே கோரிக்கை தான் எந்த திருத்தமும் மற்ற வகையிலே இந்த சட்டம் நீக்கப்பட வேண்டும், இந்த சட்டம் கொண்டு வரப்படக்கூடாது என்ற கருத்தை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். இது தொடர்பாக பல சிவில் சமூகங்களும் சிவில் சமூகம் சார்ந்து செயற்பாடுகின்ற செயற்பாட்டாளர்களும் தெளிவாக தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றார்கள். அந்த வகையிலே மீனவர் சமூகம் சார்ந்த நாங்களும் ஒன்றை பதிவு செய்கின்றோம். ஏனெனில் எங்கள் குரல்களாக நாங்கள் போராட்ட வாயிலாகவும் ஊடக வாயிலாகவும் பல விடயங்களை அழுத்தம் திருத்தமாக சொல்லி வருகின்றோம் இந்த அரசுக்கு. எனவே அது கூட இந்த வரக்கின்ற சட்டத்திலே தடுக்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறான கதைப்பதை கூட ஒரு பிரிவு தடுக்கின்றது இந்த சட்டத்தினூடாக. எனவே தயவு கூர்ந்து அரசு இந்த சட்டத்தை மீளப்பெற்று கடந்த முன்னே இருந்த பயங்கரவாத சட்டத்தையும் இல்லாமாக்கி நாட்டுக்கு பொதுவான பல சட்டங்கள் இருக்கின்றன. அந்த சட்டத்தினூடாக இந்த செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டும். இந்த அரசு வருவதற்கு முன்னர் அவர் ஜனாதிபதியாகவும் இந்த அரசு ஆட்சியில் அமர்ந்திருப்பதும் அந்த சட்டம் ஒன்று இருந்திருந்தால் இவர்களால் கூட இந்த போராட்டங்களை நடத்தி இந்த நிலைக்கு வந்திருக்க முடியாது. எனவே அந்த அரசுக்கு எவ்வாறு அந்த சட்டம் பொருந்துதோ அவ்வாறு இருக்கின்ற மக்களுக்கும் அது பொருத்தமானதாக இருக்க வேண்டும். எனவே அரசு மீண்டும் அரசுக்கான வேண்டுகோளாக இந்த சட்டத்தை இல்லாமலாக்கி இது இருக்கின்ற சட்டங்களை, அதாவது பயங்கரவாத சட்டம் நீக்கப்பட்டு இருக்கின்ற வழமை சட்டங்களை நடைமுறைப்படுத்துமாறு அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இப்ப கொண்டு வரப்படுகின்ற இந்த சட்டமானது சாதாரண பொதுமக்கள் உட்பட விவசாயிகள், மீனவர் உட்பட பல சமூகத்தினருக்கு அது ஒரு பெரிய ஒரு சுமையை ஏற்படுத்த இருக்கின்றது. எனவே பயங்கரவாத தடை சட்டம் கூட நிறைய பாதிப்புகளை தந்திருக்கிறது என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தான் அதை நீக்குமாறு கோரினோம். ஆனால் அதையும் தாண்டி அதிலாவது நீதிமன்றம் ஊடாக நீதிபதிகளூடான சில நடவடிக்கைகள், நீதிமன்றம் ஊடான சில நடவடிக்கைகள் இருந்தது. ஆனால் இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஜனாதிபதிக்கும் ஜனாதிபதியின் செயலாளருக்கும் பாதுகாப்பு அமைச்சுக்கும் முழுமையான அதிகாரத்தை இந்த சட்டம் வழங்குகின்றது. எனவே அவ்வாறான ஒரு சட்ட செயற்பாடு உண்மையிலேயே ஒரு மனித உரிமைக்கு அப்பாற்பட்ட செயற்பாட்டை செய்ய தூண்டக்கூடியதாக அமையும். எனவே போராட்டம் என்பது ஒரு ஜனநாயக உரிமை, கருத்து சொல்வது என்பது ஒவ்வொரு பாமரனுக்கும் உள்ள உரிமை.
அரசாங்கத்தின் கல்வி மறுசீரமைப்பில் 6ஆம் வகுப்புக்கான பாடத்தொகுப்பில் பிழைகள் இருப்பதை ஏற்றுக்கொண்டு ஜனாதிபதி இதனை ஒரு வருடத்திற்கு பிற்போடுவதற்கு எடுத்த தீர்மானத்தால் அமைச்சரவைக்குள் பிளவு ஏற்படுத்தியிருக்கிறது. அதே நேரம் இடம்பெறும் ஆர்ப்பாட்டங்கள் ஜனாதிபதிக்கு எதிராக பிரதமரினால் மேற்கொள்ளப்படும் தூண்டுதலாகும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான தெரிவித்தார். 6ஆம் வகுப்புக்கான கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கை பிற்படுத்தப்பட்டதால் அரசாங்கத்திற்குள் ஏற்பட்டிருக்கும் குழப்பம் தொடர்பில் குறிப்பிடுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், கல்வி அமைச்சராக பிரதமர் தலைமையில் மேற்கொள்ளப்பட்ட கல்வி மறுசீரமைப்பில் 6ஆம் வகுப்பு பாடத்தொகுப்பில் பிழை இருப்பதால் அந்த நடவடிக்கை ஒரு வருடத்திற்கு பிற்படுத்துவதற்கு ஜனாதிபதி அமைச்சரவை தீர்மானம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அமைச்சரவையின் இந்த தீர்மானத்திற்கு பின்னர் அமைச்சரவைக்குள் இந்த அரசாங்கம் பிளவுபட்டிருக்கிறது. அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பை பாதுகாக்க வேண்டும் என்ற விடயத்தை கூட அறியாமல் 6ஆம் வகுப்புக்கான பாடத்தொகுப்பு திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என அரசாங்கத்தில் இருக்கும் ஒரு சில அமைச்சர்கள் தெரிவித்து வருகிறார்கள். பாடத்தொகுப்பில் பிழை இருப்பதை ஏற்றுக்கொண்டதாலே ஜனாதிபதி அதனை ஒரு வருடத்திற்கு பிற்படுத்துவதற்கு தீர்மானித்தார். இதனை கூட அவர்களால் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறார்கள். அவ்வாறு இல்லாமல் எதிர்க்கட்சிகள் தெரிவித்ததற்காக ஜனாதிபதி பிற்படுத்தவில்லை. 6ஆம் வகுப்பு பாடத்தொகுப்பில் இருந்த ஆபாச வலைதளம் மற்றும் வேறு சில பிழைகளை திருத்திக் கொண்டு அதனை முன்னெடுத்துச் செல்லுமாறு நாங்கள் தெரிவிக்கின்றோம். அவ்வாறு இல்லாமல் பொதுவாக கல்வி மறுசீரமைப்புக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த மறுசீரமைப்பை முன்னெடுப்போம். அதே நேரம் பிரதமரின் கல்வி மறுசீரமைப்பு பிற்படுத்த ஜனாதிபதி எடுத்த தீர்மானத்திற்கு எதிராக இன்று பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படுகின்றன. இந்த ஆர்ப்பாட்டங்களுக்கு பின்னால் பிரதமரின் ஆதரவாளர்களே இருக்கின்றனர். பிரதமரே ஜனாதிபதிக்கு எதிராக இதனை மேற்கொள்கிறார்.
அதனால் ஆர்ப்பாட்டம் செய்பவர்கள் கல்வி அமைச்சுக்கு முன்னால் எதிர்ப்பு தெரிவிக்காமல் இதனை பிற்படுத்திய ஜனாதிபதிக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் சென்றே ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும். ஓரின சேர்க்கையை கல்வி மறுசீரமைப்பில் புகுத்தியதாலே இந்த பிரச்சினை ஆரம்பித்தது. இந்த ஆபாச பகுதியை நீக்கிவிட்டு கல்வி மறுசீரமைப்பை முன்னெடுத்துச் செல்ல நாங்கள் ஆதரவு. ஆனால் இவர்கள் அதற்கு விருப்பமில்லை. பாலியல் கல்வி மாணவர்களுக்கு போதிக்க வேண்டும் என்ற போர்வையில் ஓரின சேர்க்கையின் பால் மாணவர்களை வழிநடத்துவதே இவர்களின் கொள்கையாகும். அதற்கு நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை. ஓரின சேர்க்கையை சட்ட ரீதியில் அனுமதித்துக் கொள்ளவே இவர்கள் முயற்சித்தார்கள். அதனை செய்ய முடியாமல் போனதால் இது மறைமுகமாக மேற்கொள்ளும் முயற்சியாகும் என்றார்.